Happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
Krishnagiri மாவட்டம் ஹொசூர் அருகே உள்ள மாரச்சந்திரத்தை சேர்ந்தவர் முப்பத்தி இரண்டு வயதான ஹரிஷ். திருமணமாகவில்லை. அதிமுக நிர்வாகியின் கார் டிரைவராக வேலை செய்து வந்தார். மேலும் ரியல் எஸ்டேட் தொழிலும் வட்டிக்கு பணம் கொடுத்தல் தொழிலும் செய்து வந்தார். கடந்த மூன்றாம் தேதி காலை இவர் வானவில் நகர் அருகே சரமாரியாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டு கிடந்தார். அவர் ஓட்டிச் சென்ற இருசக்கர வாகனம் அருகிலேயே கிடந்தது. இந்த கொலை தொடர்பாக அட்கோ போலீசார் விசாரணையை தொடங்கினர். அதில் ஹரிஷுக்கும் ஓசூர் வானவில் நகரை சேர்ந்த முப்பத்தைந்து வயது மஞ்சுளா என்ற திருமணமாகி குழந்தைகள் உள்ள பெண்ணுக்கும் நட்பு இருந்தது தெரிய வந்துள்ளது. மஞ்சுளா கணவரை பிரிந்து மகன் மகளுடன் வசித்து வந்தார். இரண்டாம் தேதி இரவு கடைசியாக அவரது வீட்டுக்கு ஹரிஷ் சென்று உணவு சாப்பிட்டு சென்றது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து மஞ்சுளாவிடம் போலீசார் விசாரித்தனர். அப்போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். இதனால் அவர் மீது போலீசாருக்கு சந்தேகம் எழுந்தது. இதைத் தொடர்ந்து அவரிடம் நடத்திய தீவிர விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தன. மஞ்சுளா பெண்களை வைத்து பாலியல் தொழில் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு மாரச்சத்திரம் கிராமத்தைச் சேர்ந்த ஹரிஷ் மஞ்சுளாவுக்கு பழக்கமாகி இருக்கிறார். தான் செய்யும் தொழிலுக்கு ஓர் ஆண் துணை தேவைப்பட்டதால் மஞ்சுளாவும் அன்போடும் நட்போடும் பழகியுள்ளார். இருவரும் கணவன் மனைவியாக ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்தனர். பின்னர் பாலியல் தொழிலுக்கு ஹரிஷ் உடந்தையாகவும் உதவியாகவும் இருந்து வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தனக்கு கொஞ்சம் கடன் உள்ளது, அதை அடைத்துவிட்டால் நாம் நிம்மதியாக இருக்கலாம் என கூறி மஞ்சுளாவிடம் அடிக்கடி பணம் கறக்க ஆரம்பித்ததாக கூறப்படுகிறது. கேட்கும் போதெல்லாம் தனது தொழிலில் வரும் பணத்தை ஹரிஷுக்கு கொடுத்து வந்துள்ளார் மஞ்சுளா. ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் ஹரிஷுக்கு கொடுத்துள்ளதாக கூறப்படும் நிலையில் கடந்த ஆண்டு ஹொசூர் கும்மார்பேட் பகுதியைச் சேர்ந்த மோனிஷ் என்பவர் மஞ்சுளா நடத்தும் தொழிலுக்கு வந்து செல்லும் போது மஞ்சுளாவுக்கும் மோனிஷுக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. மோனிஷ் மஞ்சுளா வீட்டிற்கு வருவதும் பிள்ளைகளை கடைகளுக்கு அழைத்துச் செல்வதுமாக இருந்துள்ளார். இதனை பார்த்த ஹரிஷ் மஞ்சுளாவிடம் எதற்கு அவன் இங்கு வருகிறான், அவன் கூட உனக்கு என்ன தொடர்பு என கேட்டு தகராறு செய்திருக்கிறார். பின்னர் மோனிஷை இனி வீட்டு பக்கம் வர வேண்டாம் என எச்சரித்து அனுப்பியுள்ளார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் போலீசார் நடத்திய அதிரடி ரெய்டில் சிக்கிய புரோக்கர் மஞ்சுளாவை விபச்சார வழக்கில் கைது செய்த போலீசார் சிறையில் அடைத்தனர். அடுத்த சில நாட்களிலேயே வெளியே வந்தார். பிறகு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் ஹரிஷ் மற்றும் சிலர் மதுவருந்திக் கொண்டிருந்த போது ஏற்பட்ட தகராறில் ஹரிஷை சரமாரியாக கத்தியால் வெட்டி தாக்கியதில் படுகாயமடைந்த ஹரிஷை ஒன்பது லட்சம் ரூபாய் வரை மஞ்சுளா மருத்துவமனைக்கு செலவு செய்து உயிரை காப்பாற்றியதாக கூறப்படுகிறது.
சிகிச்சை முடிந்த ஹரிஷ் தன்னுடன் வாழ மறுத்ததால் கடுப்பான மஞ்சுளா அட்கோ காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் ஹரிஷ் நீதிமன்றத்தில் ஜாமீனும் பெற்றார். இந்த நிலையில் மீண்டும் மஞ்சுளாவுடன் சமாதானமாகியுள்ளார் ஹரிஷ். ஆனால் கடந்த தீபாவளியின் போது மஞ்சுளாவுக்கு உடல் நலம் சரியில்லாத சூழலில் ஹரிஷ் கண்டுகொள்ளாததால் மோனிஷுக்கு போன் செய்து கறி வாங்கி வரச் சொன்னதாக கூறப்படுகிறது. மோனிஷ் கறி வாங்கி வந்து கொடுக்க மீண்டும் ஹரிஷுக்கும் மோனிஷுக்கும் இடையே பிரச்சனை வெடித்துள்ளது. இந்த நிலையில்தான் ஹரிஷை தீர்த்து கட்ட முடிவெடுத்திருக்கிறார் மஞ்சுளா. மோனிஷ் தனக்கு பழக்கமான சென்னத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த முரளியை அழைத்து பேசியுள்ளார். அவர் மூலம் பிஸ்மில்லாஹ் நகர் முகமது ரிஹான், பழைய மத்திகிரியை சேர்ந்த முஷ்ரப், சமீர், தொட்டகிரி முசமில், நேதாஜி நகர் அபி என்கிற சதீஷ்குமார், சதீஷ், அஜித், உதய் உள்ளிட்டோருடன் சேர்ந்து கடந்த இரண்டாம் தேதி இரவு மஞ்சுளா வீட்டில் இருந்து சாப்பிட்டுவிட்டு ஸ்கூட்டரில் வந்த ஹரிஷை பின்தொடர்ந்திருக்கிறார்கள். அப்போது அவரை சரமாரியாக வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள். பின்னர் தனது செல்போனில் ரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்த ஹரிஷை போட்டோ எடுத்துக்கொண்ட மோனிஷ் நேரடியாக மஞ்சுளாவிடம் சென்று போட்டோவை காண்பித்து ஹரிஷை போட்டு தள்ளிட்டோம் பார்த்துக்கோ என கூறி கொலைக்கான கூலியை கேட்டிருக்கிறார். அப்போது வீட்டில் வைத்திருந்த நான்கரை லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்த மஞ்சுளா மீதமுள்ள பணத்தை மறுநாள் கொடுப்பதாக கூறி அனுப்பியுள்ளார். இந்த நிலையில் மூன்றாம் தேதி காலையில் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற அட்கோ போலீசார் உடலை மீட்டு விசாரணையை துவக்கி மஞ்சுளா, புது நண்பன் மோனிஷ் உள்ளிட்ட கூலிப்படையை கைது செய்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள முரளி, சதீஷ், அஜித், உதய் ஆகிய நான்கு பேரை தொடர்ந்து தேடி வருகிறார்கள். கைதானவர்களிடம் இருந்து அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்கள், கொலை நடந்த இடத்திற்கு வர பயன்படுத்திய நான்கு பைக்குகள் உள்ளிட்டவற்றை போலீசார் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி செய்தியாளர் சத்யா.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.